அவர் போய் இன்னைக்கு பதவி ஏற்கிறார். அது இந்த பதவி ஏற்கிறதெல்லாம் ஃபார்மெட் ஒன்று வேணும், இப்படித்தான் வாசிக்கணும்னு இருக்கணும். முதல்ல இந்த தமிழ்நாட்டுக்காரங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. இந்த எம்பியாக போகிறான குறிப்பாக அந்த திமுக காரங்களுக்கு அவங்களோட சேர்ந்தாலே புத்தி மாறி. இவர் போய் பதவி ஏற்றா விழுமிய உரு உரிமை உரிமையுடன் உரைமையுடன், அது ஒரு கேள்வியே படல. அவர் பதவி ஏற்கிறாரு. இந்த வீடியோவை பாருங்க.
நான் இப்போது ஏற்கவிருக்கும் கடமையினை நேர்மையாக நிறைவேற்றுவேன் என்றும் விழுமிய முறைமையுடன் உறுதி கூறுகிறேன்.
விழுமிய உரிமையுடன் பதவி ஏற்கிறேங்கிறார். ஏதோ கடவுள் மேலே ஆன இதாக சொல்கிறேங்கிறத விழுமிய முறைமையுடன். தமிழ் பண்டிட்டுங்கள்லாம் இதை எடுத்து டிக்ஷனரியை தேடிக்கிட்டே இருக்காங்க. விழுமியன்னா சம்மந்தம் இல்லாதவர், விழுமிய அப்படிங்கிறது சம்மந்தம் இல்லாமல் வருது. என்ன இஷ்டத்துக்கு சொல்லிக்கிறதா? போன தடவை போனவன் பூரா உதயநிதி வாழ்க, stalin வாழ்க அப்படின்னு பதவி ஏற்றுக்கிட்டு இருந்தா அந்த திமுக காரங்கெல்லாம் வெக்கம் இல்லாமல். இதெல்லாம் எப்படியா அலோவ் பண்ணுறீங்க பார்லிமெண்ட்டில்? ஒரு பதவியேற்ப வாசகம்ங்கிறது ஃபார்மேட் இருக்கணும், இப்படித்தான் படிக்கணும்னு இருக்கணும். நீ இங்கிலீஷ்னா இங்கிலீஷ் ஃபார்மேட், நம்ம தமிழ்னா தமிழ். எங்கள் தமிழ்நாட்டிலேருந்து வர்றவன் பூரா நாட்டு தமிழ்நாட்டு பேரையை குட்டிச்சவராகிறான், கண்டதை படிக்கிறான். அதனால் இனிமேலாவது மத்திய அரசாங்கத்துக்கு கேட்டுக்கிறேன், இந்த பார்லிமெண்ட்டில் இந்த திமுக காரன் இருக்கிறதெல்லாம் கரெக்டாக ஃபார்மேட் இப்படி தாண்டா படிக்கணும். உதயநிதி வாழ்கையாக தூக்கி வெளியில் தள்ளுங்க, stalin வாழ்கைன்னா தூக்கி வெளியில் தள்ளுங்க. உங்களெல்லாம் இஷ்டத்துக்கு ப பதவி பிரமாணத்தை எடுக்கிறதுக்கு இதுவாக அது என்ன கேலி கூத்தா? இது என்ன கோமாளிகளின் கூடமா இல்லை சர்க்கஸ் கூடாரமா? அதனால் இதுங்களை கேட்குறேன் மோடிக்கு, தயவு செய்து இந்த தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களெல்லாம் வந்து எம்பியாக வந்து இது பண்ணி எங்கள் மானத்தையே, எங்கள் தமிழ்நாட்டு மக்கள் மானத்தையே, தமிழ்நாட்டு மானத்தையே வாங்கிக்கிட்டு இருக்கான். இவர் இந்த முட்டாள்களுக்கு தனி ஃபார்மட் போட்டு கொடுங்க, இஷ்டத்துக்கு படிக்க விடாதீங்க. இப்படியா என்னென்னத்தையோ போய் படிச்சுக்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிறத இந்த கடுமை கமல்ஹாசனுக்கெல்லாம் சொல்கிறேன். எங்கேருந்து ஏன் அந்த வார்த்தைகள்லாம் கண்டுபிடிச்சிங்க? நாட்டுக்கு தேவையான வார்த்தைகளை சொல்லுங்கள். அரசியல் சட்டத்தின் மீது ஆணையாகன்னு சொல்கிறாங்க, சொல்லுங்கள். இறைவன் மீது ஆணையாகன்னா உங்களுக்கு பிடிக்காது. ஆனால் பெரிய நாசிகர் இல்லை, கிழிச்சிங்க நாசிகர் நாசிகர்னு சொல்லிட்டு எல்லா அயோக்கியத்தனத்தையும் சினிமா உலகத்தில் பண்ணின அயோக்கியத்தனத்தை பூரா லிஸ்ட்டு பண்ணவா என்னென்ன பண்ணீங்கன்னு. நாசிகனாக இருந்து நேர்மையானவனாக நல்லவனாக இருந்தால் அந்த நாசிகனை வணங்கலாம். அதனால் தெய்வத்துக்கு தான் போயிட்டு இப்படியெல்லாம் கூ கேலி கூத்தாக்கிக்கிட்டு இருக்கீங்க பார்லிமெண்ட்டை அப்படிங்கிற கருத்தையும் கமலஹாசனுக்கு எதிராக பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்தது இந்த எடுபுடி சேகர் பாபு திருத்தணி சம்ம முருகர் சம்மந்தப்பட்ட ஒரு புஸ்தகத்தை போய் இவருக்கு கொடுக்குறார், உதயநிதிக்கு. அந்த புஸ்தகம், அந்த ஃபோட்டோவை பாருங்க.
ஃபோட்டோ பத்து புக்கு பேர் திருத்தணியல், நல்லா பாருங்கள், புஸ்தகம் பேர் திருத்தணியல். அதை போய் கொடுக்குறாரு. அதில் சுவடுகளும் கல்வெட்டிகளும் செப்பேடுகளும் கல்வெட்டுகளும்னு இருக்குது. யார் யாரை போய் அலோலியான்னு சொன்னாலே இந்த எடுபடி அலோலியான்னு சொல்லிக்கிட்டு குங்குமத்தையும் இதையும் விபூதியும் பூசிக்கிட்டு இருக்கார். அவர் இவர் வந்து நான் கடவுள் பக்தி இல்லைன்னு சொன்னாலும் இந்த உதயநிதி நானும் கிறிஸ்தவன் தான்னு மேடையில் பேசினாரு. அந்த ஆளுக்கு போய் முருகர் புஸ்தகத்தை கொடுத்தா அந்த முருகர் புஸ்தகத்துக்குரிய மரியாதையை போயிடுமா இல்லையா? இந்த எல்லாம் புஸ்தகத்தை படிக்கிறாள் அந்த உதயநிதி. புஸ்தகத்தை நான் வாசிக்க தெரியுமா முதல்ல? சாயங்காலம் ஆனால் உங்களுக்கு நைட்டு ரெண்டு மூணு மணிக்கு தூங்கிட்டு காலையில் பதினோரு மணிக்கு எந்திரிக்கிறாள். இவங்கெல்லாம் போதையில் இது உலா வர்றாங்கன்னு சினிமா நடிகர்லாம் புஸ்தகம் எழுதுகிறாங்க. சினிமா நடிகர்களை பற்றி புஸ்தகம்னா உதயநிதிட்ட கொடுக்கலாம். செப்பேடுகளை பற்றி புஸ்தகத்தை போய் உதயநிதிட்ட கொடுக்குறீங்கன்னா கேவலமான விஷயம் இல்லை. இந்த செம்ம இந்த அடி இது எடுபடி சேகர்பாபுக்கு சொல்கிறேன், நீ நல்ல பேர் வாங்கணும்னா காலில் விழுகிறீங்க, stalin செருப்பை தூக்கி வைக்கிறீங்க, அது மாதிரி பண்ணுங்க. உங்களுக்கு முருகர் புஸ்தகம் தான் கிடைச்சதா நல்ல பேர் வாங்குறதுக்கு? யாருக்கு ஏன் போய் கொடுக்குறீங்க? சினிமா நடிகர்களோட சுற்றுறவங்களும் ரெட் ஜெயண்ட்டில் டெய்லி ரெண்டு மூணு படம் பார்க்குறவங்ககிட்ட போய் திருத்தணியல் புக்கை கொடுத்தாங்க. இந்த ஆளுங்களாம் எங்கே படிக்க போவாங்க? படித்தாலும் இவங்களுக்கு என்ன புரிய போகுது? அதனால் அந்த திருத்தணியல் புக்கையை அவமானப்படுத்தி விட்டார் சேகர்பாபு. அவர் அதில் பேசுகிறார் ஒரு ஒரு உதயநிதி, சங்கிகளுக்கும் அடிமைகளுக்கும் இந்த தமிழ்நாட்டில் உரிமை கிடையாதுன்னு. உங்களை போல வந்தேரிகளுக்கே இந்த தமிழ்நாட்டில் உரிமை இருக்கும்போது இப்போ ஒரிஜினலாக பிறந்த சங்கிகள் அவனுக்கு ஏன் உரிமை இல்லை? நீங்கள் தான் உரிமை. எங்கேருந்தோ வந்தாலுங்க, ஓங்கோல்லேருந்து வந்த கூட்டம், நீங்கள் வந்துக்கிட்டு இங்கே இருக்கிற சங்கிக்கு உரிமை இல்லைன்னா எனக்கு இதான விஷயம் இல்லையா? சும்மா சினிமா வசனம் மாதிரி ஏதோ ஒரு மைக்கு கிடைக்குதுன்னா. அதனால் உதயநிதிக்கு சொல்கிறேன், சங்கிகளுக்கு உரிமை இல்லை என்றால் இந்த நா தமிழ்நாட்டில் உங்களை போகிற வந்தியர்களை தான் முதல்ல தமிழ்நாட்டை விட்டு துரத்தணும். உங்களுக்கு தான் இந்த எந்த உரிமையும் தமிழ்நாட்டிலே கிடையாது.